காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் 3, பகுதி 141. ஆத்ம திருப்திக்கே ஆச்சாரம். பசுவை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன். பசுவின் முகத்தில் மஞ்சள் குங்குமமிட்டு கொம்பிலே குஞ்சலம் கட்டி கழுத்திலே மாலைகள் போட்டு மணிகள் கட்டினால் பார்க்க ரொம்ப அழகாகத்தான் இருக்கிறது. நமக்கு பல தினசில் உபகாரம் பண்ணும் பசுவை போற்றுவதில் சைக்கலாஜிக்கல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருப்பது போலவே இப்படி அந்த கோமாதாவை அலங்காரம் பண்ணி பார்ப்பதில் கலை உணர்வு திருப்தியும் உண்டாகிறது. ஆனாலும் பசுவுக்கு அர்ச்சனை பண்ணுவது என்றால் அப்போது அதன் முகத்திலே பண்ணாமல் பிருஷ்டபாகத்திலே தான் அர்ச்சிக்க வேண்டும். நமக்கு அது பிடிக்கிறதா பிடிக்கவில்லையா, இப்படி பண்ணுவதற்கு காரணம் உண்டா இல்லையா என்ற கேள்விக்கு இடமில்லை. இப்போது நமக்கு ஒவ்வொன்றாக காரணம் தெரிகிற அநேக ஆச்சார விதிகளை ஏற்படுத்தின ரிஷிகள் காரணம் இல்லாமலா பசுவின் முகத்தில் பூஜை பண்ணாதே, பின்பக்கம் பண்ணு, அங்கேதான் லக்ஷ்மி வாசம் பண்ணுகிறாள் என்று சொல்வார்கள். நம்பி பண்ண வேண்டும். அப்போது அங்கே வாசம் பண்ணும் லக்ஷ்மி தெரிவாள். சைக்கலாஜிக்கலாகவோ வேறு விதங்களிலோ நம்மை சாட்டிஸ்ஃபை பண்ணாவிட்டாலும் சரி, நாம் சாஸ்திரங்களுக்கு அடங்கி அடிபணிந்து அதன் பிரகாரம்தான் செய்ய வேண்டும். இந்த எல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷன்களையும் விட ஆத்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காகத்தான் சாஸ்திராச்சாரங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதுதான் எல்லா காலத்துக்குமான சாட்டிஸ்ஃபேக்ஷன். மற்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன்கள் எல்லாம் அடுத்த நிமிஷமே பறந்து போய் டிஸாட்டிஸ்ஃபேக்ஷனில் கொண்டு விடுபவைதான். ஆத்மா நிறைந்து திருப்தியாய் சாட்டிஸ்ஃபை ஆக வேண்டுமென்றால் பாபத்தை போக்கிக் கொண்டு புண்ணியத்தை சம்பாதித்து கொண்டால்தான் முடியும். இதற்காக நம்முடைய மற்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன்களை தியாகம் பண்ணி கஷ்டப்படவும் தயாராகத்தான் இருக்க வேண்டும். கோவிலுக்கு போகிறோம். வழியிலே பிரசவ ஆஸ்பத்திரியில் சகோதரிக்கு பிள்ளை பிறந்திருக்கிறது. குழந்தையை பார்க்க ஆசையாய்த்தான் இருக்கும். சகோதரியும் ரொம்ப சந்தோஷப்படுவாள். சைக்கலாஜிக்கல் சாட்டிஸ்ஃபேக்ஷன், மனுஷ அபிமானம் இவற்றை கொண்டு பார்த்தால் பிரசவ ஆஸ்பத்திரிக்குள் போகத்தான் வேண்டும். ஆனால் அங்கே போய் வந்த பின் ஸ்நானம் பண்ண முடிந்தால்தான் கோவிலுக்கு போகலாம். ஸ்நானம் பண்ணாமல் பிரசவ தீட்டோடு கோவிலுக்கு போகக்கூடாது. கோவிலில் விசேஷமாச்சே, போகத்தான் வேணும் என்றால் இப்போது நமக்கு ஸ்நானம் பண்ண வசதி இல்லாவிட்டால் பிரசவித்த சகோதரியை பார்க்காமலேதான் போக வேண்டும். அந்த தியாகம் பண்ணத்தான் வேண்டும். சாஸ்திரம் மனுஷ அபிமானம் இல்லாதது என்று குற்றம் சொல்வது நியாயமில்லை. அப்படி சொன்னால் அந்த ஆஸ்பத்திரியில் அமலாகிற வைத்திய சாஸ்திரத்தையும் குறை சொல்லத்தான் வேண்டும். ஏன் அங்கே ஆபரேஷன் தியேட்டரில் நம்மை உள்ளே விடுவார்களா? நமக்கு ரொம்பவும் பிரியமான பந்துவுக்கு பிராண ஆபத்தான ஆபரேஷன், அப்போது பக்கத்தில் இருக்க வேண்டும். 2 மணி 3 மணி பெரிய ஆபரேஷன் நடக்கிற வரை இன்னது நடக்கிறது என்று தெரியாமல் வெளியிலே திக்கு திக்கென்று உட்கார்ந்திருக்க முடியாது என்றால் டாக்டர் ஒப்புக்கொள்வாரா?
உடலின் க்ஷேமத்தை குறித்து டாக்டர் சொல்வதை ஒப்புக்கொண்டு அவர் சொல்வது கடுமையாக இருந்தாலும் அவருடைய நல்லெண்ணத்தை மதித்து அவரை திட்டாமல் தியேட்டருக்குள் போகாமல் இருக்கிறோம் என்றால், நம் சைக்கலாஜிக்கல் சாட்டிஸ்ஃபேக்ஷனை சாக்ரிஃபைஸ் பண்ணுகிறோம் என்றால், அதே ஆஸ்பத்திரிக்கு பிற்பாடு ஸ்நானம் பண்ணும் வசதி இருந்தால் ஒழிய போகக்கூடாது என்ற உயிரின் க்ஷேமத்தை கருதி சாஸ்திரக்காரர் சொல்வதையும் திட்டாமல் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். மற்ற தேசங்களில் பிரசவ தீட்டு பார்க்கிறார்களா? மாதவிடாய் விதிகளை அனுசரிக்கிறார்களா? இன்னும் நம்முடைய மற்ற ஆச்சாரங்கள் சம்ஸ்காரங்கள் இதுகளை பின்பற்றுகிறார்களா என்று கேட்பதில் அர்த்தமில்லை. இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே பதில், இப்படி இருக்கிற மற்ற எல்லா தேசங்களும் ஆத்ம சம்பந்தமான ஞானத்திலும் அப்படிப்பட்ட ஞானத்தை சம்பாதித்து கொண்டவர்களிலும் நம் தேசத்தை விட ரொம்பவும் பின்தங்கி இருந்து வந்திருக்கின்றன என்று அவர்களே ஒப்புக்கொள்வதுதான். நித்திய ஸ்ரேயஸ் வேண்டும், ஈஸ்வரனை அடைய வேண்டும், ஆத்ம ஞானம் பெற வேண்டும் என்றால் அந்த தேசம் இந்த தேசம், அந்த காலம் இந்த காலம் என்று கால தேசங்களை சொல்லிக் கொண்டிருக்காமல் சாஸ்திரப்படி செய்தால்தான் சித்தி கிடைக்கும். அதுவும் தவிர லோகத்திலேயே இந்த பாரத தேசத்தை தான் ஈஸ்வரன் கர்ம பூமியாக வைத்திருக்கிறான். ஒரு வீடு என்றால் அதில் சமையலறை, பூஜை அறை, படுக்கையறை என்று வெவ்வேறாக இல்லையா? ஒரு ஃபேக்டரி என்றால் அதில் யந்திரசாலை, நிர்வாகஸ்தர் ஆபீஸ், கேன்டீன் என்று தனித்தனியாக இல்லையா? இவற்றில் ஒன்றில் செய்வதை இன்னொன்றில் செய்வார்களா? அப்படி பகவான் லோகத்தில் வைதிக கர்மானுஷ்டானத்துக்காக பாரத பூமியை தான் வைத்திருப்பதால் இங்கே மாத்திரம் இத்தனை சாஸ்திரங்களும் ஆச்சாரங்களும் ஏற்பட்டிருக்கின்றன. இதிலே கடுமையாக தோன்றுவதும் நம்முடைய நித்திய சௌக்கியத்தை உத்தேசித்து கருணையினால் சொன்னதுதான். நித்திய சௌக்கியமான மறுமை இன்பத்தோடு இம்மை இன்பத்தையும் அது மறுமைக்கு பாதகமாக இல்லாத வரையில் சாஸ்திரங்கள் அளிக்கத்தான் செய்கின்றன. நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும், ஜனங்களெல்லாம் சௌஜன்யமாக கூடி வாழ வேண்டும், தப்பு தண்டாக்களில் மாட்டிக்கொண்டு கஷ்டப்படக்கூடாது என்று இம்மை பயன்களை கருதியும் அநேக ஆச்சாரங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. பலர் நினைக்கிறபடி ஒரே நிர்தாட்சண்யமில்லா இல்லாமல் சைக்காலஜிக்கலாகவும் மற்ற ரீதியிலும் அநேக இடங்களில் விட்டு கொடுத்தும் விதிமுறைகள் செய்யப்பட்டிருக்கின்றன.